Hi guys, welcome to Surya Stories YouTube channel. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மார்னிங் வைபே ரொம்ப அழகான ஒரு ப்ளசண்ட்டான வைபாக இருந்துச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே மார்னிங் டைமில் இந்த பறவைகள் பறக்கிறதெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருப்பேங்க. ஏன்னா ரொம்ப அழகாக யூனிட்டியாக அந்த பறவைங்க ஒன்றோடு ஒன்று பறக்கிறது ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து டெய்லியுமே வந்து நான் வந்து பார்த்து ரசிக்கிற ஒன்று. இன்றைக்கி உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காகவே நான் வந்து வீடியோ எடுத்தேன். எவ்ரிடே மார்னிங் நமக்குன்னு ஒரு ரொட்டீன் இருக்கும். மார்னிங் எழுந்துக்கணும், இந்த வேலை செய்யணும், ரெடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பறவைகளுக்கும் அந்த மாதிரி இருக்கும் போல். டெய்லி மார்னிங் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 6:30லேருந்து ஒரு 7 o'clock வரையும் அவங்க பாட்டுன்னு நல்லா சிறகடித்து பறப்பாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்மளோட மொட்டை மாடி தோட்டம் தாங்க. நான் அன்றைக்கி ரீல்ஸ் போட்டேன் பார்த்தீங்களா, அந்த ரோஜா செடி தாங்க. ரொம்ப அழகாக பூ பூத்துட்ருக்கு. ஸ்டார்டிங் வாங்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப பயந்தாங்க, இது பூ பூக்குமா என்னன்னு சொல்லிட்டு. நான் ஒரே ஒரு விஷயந்தான் செஞ்சேன். அதுக்கப்புறம் பூக்கள் எல்லாமே நல்லா பூத்து குலுங்க ஆரம்பிச்சுதுங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, வேருக்கு நல்லா தண்ணி ஊற்றிட்டு 5 ரூபாது சன்ரைஸ் காஃபி தூள் பாக்கெட் வாங்கிட்டு வந்து நல்லா மண்ணை நோண்டி 5 ரூபா சன்ரைஸ் காஃபி தூள் தாங்க போட்டுவிட்டேன். அது பாட்டுன்னு பூ நல்லா பூக்குது, மொட்டு அதிகமாக விடுது, கிளை வருது, சூப்பராக இருக்குங்க. நிறைய பூ பூக்குது டெய்லியுமே. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சங்குப்பூ. இது தானாக வளர்ந்த பூ தாங்க, செடி தாங்க. நான் தான் பார்த்து கண்டுபிடிச்சேன் இது சங்குப்பூன்னு சொல்லிட்டு. டெய்லியுமே ஒரு 3 பூ 4 பூ அந்த மாதிரி கொடுக்குது. பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த பூ சங்குப்பூங்க. இந்த சங்குப்பூவை டீ போட்டு குடித்தோம் அப்படின்னா நமக்கு சுகரு, அதுக்கப்புறம் ஹார்ட் ப்ராப்ளம் எதுவுமே வராதுங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ செடி தாங்க இது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி செடி தானாகவே முளைச்சி வந்தது. சரி எப்படி அதை எடுத்து போடுறது, இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் விட்டுட்டோம். இதில் பார்த்திங்கன்னா நிறைய பூ வச்சு காய் வைக்குதுங்க. இப்போ கூட பார்த்திங்கன்னா நிறைய காய் இருக்குது. பூவும் காயோடு நம்ம அதை பிடுங்கி போடக்கூடாதுன்னு அப்படியே விட்டுட்டோம். நல்லா தான் வளருது, சூப்பராக வளருது, காயும் அதிகமாக வைக்குது. எப்போவுமே நம்ம நடுற செடியை விட தானாக முளைக்கிற விதைப்பட்டு முளைக்கிற செடி தான் வந்து ரொம்ப அருமையாக காய்க்கும்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா நிறைய பூ விட்டு காய் காய்க்குது. அடுத்து பார்த்திங்கன்னா மல்லிப்பூ செடி தாங்க.
இதுலேயும் எப்போவுமே வந்து மொட்டுக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும், பூ பூத்துக்கிட்டே இருக்குங்க. சின்ன செடி தான் இருந்தாலும் டெய்லியும் ஒரு 2 பூவாச்சும் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். நாங்கள் வந்து இயற்கை உரம் தான் யூஸ் பண்ணுறோம். வீட்டில் வந்து சமைக்கிற காய்கறி கழிவுகள், பழக்கழிவுகள் இதை எடுத்துகிட்டு வந்து செடிங்களுக்கு அப்படியே போட்டுருவாங்க. நானும் போட்டுருவேன், ஹவுஸ் ஓனரும் எடுத்துகிட்டு வந்து போட்டுருவாங்க. அதில் செடியில் வந்து போட்டது போக நாங்கள் மீதியை வந்து டப்பாவில் போட்டு கம்போஸ்ட் ரெடி பண்ணுறதுக்காக போட்டு வச்சுருக்கோம். வேறு செடிங்கெல்லாம் வாங்கினா வைக்கலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய ஃபேவரெட் துளசி செடி தாங்க. இது குட்டி செடியாக எடுத்துகிட்டு வந்து வச்சோம். இப்போ பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய செடியாக மாறி இருக்கு பாருங்கள். துளசி செடிக்கு மட்டும் என்ன பண்ணணும், செடி வந்து அடர்த்தியாகன்னு பார்த்தீங்கன்னா அதில் வர்ற பூவை மட்டும் கிள்ளி கிள்ளி போட்டுக்கிட்டே இருக்கணும். கிள்ளி பூவு இல்லாமல் கிள்ளி போட போட பார்த்திங்கன்னா செடி வந்து ரொம்ப அடர்த்தியாக இருக்கும். எப்போவுமே வெள்ளிக்கிழமைனா அதுக்கு விளக்கெல்லாம் ஏற்றி சாமிக்கெல்லாம் கும்பிடுவோம். ஸோ ரொம்ப ரொம்ப ஃபேவரெட்டுங்க. இதுதான் எங்களோட வீட்டு மாடி தோட்டம்.